என் அன்பான உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்குமே கயிலை K கோவிந்தின் இனிய மாலை வணக்கம். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சம் அடைந்தனம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சூடி கோதை நாச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதுவே நம்ம நந்த நந்தன சுந்தரி ஹோதாய் நெற்றி மூலம் ஜெய்ஹிந்த் ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின்னு Sriram Vastushastram Sri Andal Vastu co founder, Andal Vastu அகாடமியோட founder, international vastu அகாடமியோட founder மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வரக்கலை நிபுணர். சார் என்ன சார் நீங்கள் நேற்று உங்களை பிடிக்கவே முடியல, இன்றைக்கும் பேசவே முடியல, லைவ் போடல, என்ன சார் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. உண்மையிலே ஒரு அதிசயமான இடத்துக்கு போனேன். என் வாழ்க்கையை பிரட்டி போட்ட விஷயங்களை பிரட்டி போட்டுருச்சு. உண்மையிலே நல்லபடியாக அதை முடிச்சுட்டு வந்தாச்சு. இன்றைக்கி ஒரு ஜென்ரலான மூணு அப்டேட். வருகின்ற இருபத்தஞ்சாந்தேதி திங்கக்கிழமை ஒன்று இருந்து உத்தர நட்சத்திரம் அன்னதானம். நிச்சயமாக சப்போர்ட் பண்ணுங்கள். அன்னதானத்துக்கும் வாங்க. அன்னதானத்துக்கு பொருள் உதவியோ பண உதவியோ கொடுத்து அன்னதானத்தை சீரும் சிறப்பாக செயல்படுத்துங்க. ஏன்னா ரெங்கநாதருடைய தாயார் உத்தர நட்சத்திரத்தை அன்னதானம் பண்ணுறது ஒரு பெரிய மாற்றம். சுக்கிரர், அதாவது சுக்கிரன் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு இந்த கோயிலை சொல்கிறாங்க. நமக்கு அதில் உடன்பாடு இல்லை. இருந்தாலும் பெருமாள் வந்து மிகப்பெரிய ஆள். நூற்றி எட்டு திவ்ய தேச பெருமாளும் வந்து இங்கே தங்கிட்டு காத்தால போகிறதா ஐதீகம். அப்போ நூற்றி எட்டு திவ்ய தேச பெருமாளுக்கு இதுக்குள்ளே கோவில் இருக்கான்னா கோவில் இருக்குது சார். அதனால தான் நம்பர் ஒன்னாக இருக்குது ஸ்ரீ திருவரங்கம். நிச்சயமாக மனமாற்றம் வேணும், பணமாற்றம் வேணும், எனக்கு திருமணம் நடக்கணும், குழந்தைகளுக்கெல்லாம் நல்லா ஜம்முன்னு இருக்கணும். இந்த கோவில் ஒரு சிறப்பான கோயில். இந்த அன்னதானத்துக்கு பெரிய அளவில் சப்போர்ட் பண்ண ஒரு மாற்றம் கிடைக்கும். முப்பதாம் தேதி ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, இதுக்கு அன்னதானத்துக்கு ப்ளே பண்ணால் seven three three nine one two four double two four எழுபத்தி மூணு முப்பத்தொம்போது நூற்றி இருபத்தி நாலு இரநூத்தி இருபத்தி நாலு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முப்பதாம் தேதி பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து விஜயவாடா போகிறோம். முப்பத்தி ஒன்றாம் தேதி கர்க்கமாலா பூஜையில் கலந்துக்கிறோம். ஒன்றாந்தேதி வந்து பக்தராச்சலம் போகிறோம். அங்கே வந்து கல்யாண உற்சவம் பார்க்குறோம். ரெண்டாந்தேதி ஒன்றாந்தேதி நைட்டு அங்கே கிளம்பி விஜயவாடா கிளம்பி ரெண்டாந்தேதி காலத்தில் சென்னை வந்துடும். இந்த டூர் போகிறீங்கன்னா வரீங்கன்னா வாங்க. முழுக்க முழுக்க இது டூராக இல்லை, என் பெண் குழந்தைய என் குழந்தைகளை எங்கள் வீட்டில் உள்ளவங்களை கூட்டிகிட்டு போகிறேன். அதனால் வர்றவங்க வாங்க. Seven three three nine one two four double two four எழுபத்தி மூணு முப்பத்தொம்போது நூற்றி இருபத்தி நாலு இரநூத்தி இருபத்தி நாலு. செப்டம்பர் மாதம் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டாம் தேதி காசி போகிறோம். அதுவும் என் ஃபேமிலியை கூட்டிகிட்டு தான் போகிறேன். என் குழந்தைகளை கூட்டிகிட்டு போகிறேன், என் மனைவியை கூட்டிகிட்டு போகிறேன். என் குழந்தைகளை இன்ன வரைக்கும் நான் கூட்டிகிட்டு போனதில்லை. நிச்சயமாக என் பெண் குழந்தைக்கு திருமணம் நடக்கணுங்கிறதுக்காக நான் கூட்டிகிட்டு போகிறேன். வர்றவங்க வாங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட்டு. காசிக்கு போனால் அது மாற்றம் வருமானா நிச்சயமாக மாற்றம் வரும் தான் கூப்பிட்டு போகிறேன். காசிக்கு போகணுன்னா மாற்றம் வரும். Seven three three nine one two four double two four. Kashi அதாவது ஃபஸ்ட்டு அயோத்தியா, அடுத்தது அலகாபாத்து, கா கயா, காசி. இருபத்தி ரெண்டு ஒம்போதில் ட்ரெயினில் போகிறோம். இருபத்தி மூணாந்தேதி ஃப்ளைட்டு. வர்றவங்க நிச்சயமாக வாங்க. வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும்.
அதுக்கு வரணும்னா எழுபத்தி மூணு முப்பத்தொம்போது நூற்றி இருபத்தி நாலு இரநூத்தி இருபத்தாறு. தீபாவளி எப்போ நான் வந்து குஜராத் போகலான்னு இருக்கோம். அது வந்து சோம்நாத் ஜோதிலிங்கம், பன்னிரெண்டு ஜோதிலிங்கத்தில் முதல் ஜோதிலிங்கம் சோம்நாத் போகிறோம். அங்கே வந்து துவாரகா போகிறோம், கிருஷ்ணர் கோயில், இதெல்லாம் பார்க்க போகிறோம். இதுக்கும் வரணும்னாலும் வரலாம், கால் பண்ணுங்கள். நிச்சயமாக அதாவது பயணப்படும் பொழுது தான் உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும். சும்மா குண்டாஞ்சட்டிக்குள்ளே டெய்லியும் நம்ம ஊரில் உள்ள சிவன் கோயிலுக்கு டெய்லியும் போயிட்டு வரீங்க அப்படின்னா வேலை செய்யுமானா வேலை செய்யாது. வெளியில் பயணப்படுங்க. தினமும் ஒரு வாழ்க்கை, தினமும் ஒரு விஷயம். பயணம்தான் உங்களுக்கு என்னத்தை கற்றுத்தரும்? ஒரு நம்பிக்கை, புத்துணர்ச்சி, தன்னம்பிக்கையை கற்றுத்தரும். பயணப்படும் பொழுது தான் பலதரப்பட்ட மக்களோட அறிமுகம் கிடைக்கும், விஷயம் கிடைக்கும். நான் சொல்லக்கூடிய பதிவு இன்னைக்கு ரொம்ப அற்புதமான பதிவு. என்னுடைய நண்பர் வந்து சொன்ன விஷயம். நான் உண்மையிலே நம்ம இருபத்தோரு தலைமுறைகள் பாவங்களை போக்கக்கூடிய அற்புதமான கோவில் இருக்கு. அது சார், அந்த கோவில் அந்த கோவில் எங்க சார் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதை நான் சொல்றேன் நிச்சயமா. புனித ஸ்தலங்களான காசி ராமேஸ்வரத்திற்கு அடுத்தபடியாக திகழும் ஆலயம் இது. அற்புதமான சுவாமி அப்படிங்கிறாங்க. இது என்னன்னு பாத்தீங்கன்னா, நான் சொல்லக்கூடிய விஷயத்துல, அதாவது உலக அதாவது உலகமே போற்றிய ஸ்ரீ ரமண மகரிஷி பிறந்த புண்ணிய பூமியாகும். இதுல இதுல வச்சிருக்கேன், இதை நீ வச்சுங்க. ரமண மிஷ மகரிஷி எங்க பிறந்தார், அந்த புண்ணிய பூமி தான் அந்த இது. ஒவ்வொரு யுகத்திலும் இவ்வூரில் பெரும் வெள்ளம் ஏற்பட்டு பேரழிவு உண்டாவதுண்டால், அதாவது துவாரா துவாராயுகத்துல துவாராயுகத்துல வந்து பேரழிவு ஏற்பட்ட போது இப்பகுதியில் ஆண்டு வந்த பாண்டிய மன்னர்கள் இந்த இயற்கை அழிவிலிருந்து காப்பாற்றப்பட்ட அற்புதமான சிவன் கோவில். சிவபெருமானை வேண்டிக்கிறாங்க. அவ்வப்போது வேண்டுதலை ஏற்று கொண்ட சிவனுக்கும் தனது குளத்தால் தரையில், அதாவது குத்தி நிலத்தில் ஒரு பெரிய ஓட்டை இட்டு அண்ணா வெள்ள வெள்ளத்தை வந்து என்னன்னா பூமியில் புகுத்துமாறு செய்தார். வெள்ளம் வந்துருச்சியா, வெள்ளம் வந்துட்டு அந்த சிவபெருமான் பூமிக்குள்ள ஓட்டையை போட்டு அனுப்பிச்சிட்டாரு. அப்ப சிவபெருமான் சூளத்தை சுற்றி வெள்ளம் சொலித்து சென்றதால் தான் இந்த சுழி என்ற பெயர் பெற்றது. பின்னர் அது திரு சேர்ந்துக்குச்சு. அப்ப பாத்துங்க, திருசுழி அப்படிங்கிறது தலைபுராணத்தில் விவரிக்கப்படுகிறது. இந்த முழு ஊரின் பெயர் திருச்சுழியால் எனப்படுகிறது. ஏன் சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோவில் அற்புதமான கோவில். இறைவன் சுயம்பு மூர்த்தி அருள்பாலிக்கிறார். இங்கு திருமண கோலத்தில் அருள் அருள்பாலிக்கிறார். எனவே இங்கு வந்த திருமணம் செய்து கொள்வதை மக்கள் பெரும் பாக்கியமாக இடங்களில் செய்த பாவங்கள் வழிபடுவ நீங்குது. இந்த கோவிலுக்கு வந்தாவே ஒரு பெரிய மாற்றம் கிடைக்குதுங்கிறாங்க. சார் திருச்சுழி எங்க சார் இருக்கு, நீங்க நிச்சயமா சொல்லுங்க சார் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, அங்க என்ன பண்றாங்கன்னா, அதாவது இந்த திருச்சுழியில இறந்தவங்க என்ன பண்றாங்கன்னா, இறந்தவர்களுக்காக அர்ச்சனை செய்து மோட்ச தீபம் ஏற்றுறாங்க. மோட்ச தீபங்களை ஏற்ற ஏற்றினால் பாவங்களை களையப்படுகிறது. இவர்கள் இருபத்தோரு பிறவிகளை கடந்து சிவபாக்கியவதியை அடைகிறாங்க.
இருபத்தோரு தலைமுறை பாவங்களை போக்குது. இதை விளக்கு போடுறாங்க. நீங்கள் போய் விளக்கு போட்டிங்கன்னா ஒரு மாற்றம் கிடைக்கும். இறந்தவர்கள் பேரில் அர்ச்சனை செய்து அவர்கள் ஆன்மீக மோட்சம் அடைய வழிபடும் ஒரே ஸ்தலம். நிச்சயமா சன்னதியின் மேல் அதாவது பகுதியில் ஸ்ரீசக்கர வடிவில் வழிபடும் அம்மன். நிலம் சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளும் தீர்வு தரும் பூமிநாதர். அதாவது அற்புதமான பூமிநாதர். பூமிநாதர் நீங்க மண்ணச்சநல்லூர்னு நினைச்சுக்காதீங்க. வாஸ்து பிரச்சனைகளை நிவர்த்தி ஸ்தலம். ஏன்னா பூமிநாதர்னு ஒன்று வந்துடுச்சுனாவே பூமி சம்பந்தப்பட்ட விஷயம். இந்த கோவிலுக்கு எப்படி சார் போகணுன்னா, மதுரையிலேருந்து நீங்கள் நேராக வந்து என்ன பண்ணலான்னா, காரியாப்பட்டி வழியாக, அதாவது மதுரையிலேருந்து நேராக காரியாப்பட்டி வழியாக திருச்சுழி தான் நேர்வழி. மதுரை காரியாப்பட்டி திருச்சுழி நேர் தான் நேர்வழி. மதுரையிலிருந்து அருப்புக்கோட்டை சென்று பின் திருச்சுழி செல்வது சுத்து வழியாகும். நிச்சயமா நான் சொல்லக்கூடிய பதிவுல உங்களுக்கு ராமேஸ்வரம் காசிக்கு அடுத்தபடியா இந்த தலம் ஏன் இருக்குன்னா, சிவன் வந்து இந்த பூமியில என்ன பண்றாருன்னா, வெள்ளம் அதிகமாக வரையில மன்னர்கள் வேண்டிய காலத்துல தன்னுடைய அதாவது இது சூலாயுதத்தை வச்சு பூமியில குத்துனதுக்கு அப்புறம் இங்க சுழி போ இறங்கி தண்ணி இறங்கிருச்சு. இதுதான் உண்மை. இந்த பாவங்களை ஏற்கக்கூடிய நிச்சயமான மோட்ச பூமி இது. இதை விட என்ன நம்ம நம்ம தலைவர் யார் இருக்கா சொல்லுங்க பார்ப்போம். அற்புதமான விஷயம் யாருன்னு சொல்லுங்க. நம்ம ரமண மகரிஷி. நம்ம ரமண மகரிஷி தெரியாதவங்கள, ரமண மகரிஷி புண்ணிய, அதாவது அவர் பிறந்த பூமியில இந்த கோவில் இருக்கிறதுனால நிச்சயமா போயிட்டு வாங்க. அங்கிட்டு போற வழியில எங்கேயா இருந்தா மறக்காம அப்படியே போய் பார்த்துட்டு வாங்க. அந்த நம்ம முன்னோர்கள் இறந்தவங்களுக்கெல்லாம் ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு மோட்ச தீபம் போட்டு வாங்க. நல்லா சந்தோஷமா மோட்ச தீபம் போட்டோம். நான் இன்னமும் சொல்றேன், நீங்க நான் மோட்ச தீபம் போட்டாலும் சரி, இல்லை போய் நீங்க தர்ப்பணத்தை போய் கடல்ல விட்டாலும் சரி, இல்லை கங்கையில கரைச்சாலும் சரி, எங்க கரைச்சாலும் சரி, நான் என்ன எல்லாருக்கும் சொல்றது என்னன்னா, உயிரோட இருக்கையில அப்பா அம்மாவுக்கு சாப்பாடு போடல. நீ எந்த காலத்துலயும் சாப்பாடு போடாம அப்பா ஒரு இடத்துல அம்மா ஒரு இடத்துல பொண்டாட்டி பச்சை கட்டு நீ பொண்டாட்டியோட போய் வீட்டுல இருக்கேன்னு வச்சுக்கோங்க. பொண்டாட்டி வீட்டில் இருக்கீங்க அப்படின்னா உங்க பெத்த அப்பா அம்மா எங்க போவாங்க? இதை விட இன்னொரு கொடுமை, நம்ம ஒரு தலைவன் இருக்கான், என் தலைவன் அம்மாட்டையும் சொல்ல மாட்டான் அப்பாட்டையும் சொல்ல மாட்டான். ஃபாரின்லேருந்து அவனே கிளம்பி நேராக மாமியார் வீட்டுக்கு போயிடுறான். இவனெல்லாம் எந்த லிஸ்ட்டில் வைக்கிறதுன்னு தெரியல. இதெல்லாம் இந்த மாதிரி ஆளெல்லாம் எல்லாம் செஞ்சுவிட்டு நான் வந்து மோட்ச தீபம் போடுறேன், எங்கள் அம்மாவுக்கு போடுறேன், எங்கள் அப்பாவுக்கு போடுறேன்னா வேலை செய்யுமா? ஃபாரின்ல இருக்கையில ஃபோன் போட்டால் கூடயும் ஃபோன் எடுத்து பேச மாட்டார் தலைவர். அவர் நேராக ஊருக்கே வந்துட்டு வீட்டில் வந்து நிற்கிறான். இப்போ இது மாதிரி ஆளெல்லாம் வச்சு நம்ம என்ன பண்ண முடியும்? எந்த தீபம் போட்டாலும் என்ன பண்ணுவோம்? இன்னைக்கு என்ன விதைக்கிறீங்களோ அது நாளைக்கு நீங்கள் அறுவடை பண்ணுவீங்க. இதுதான் உண்மையான விஷயம், நிதர்சனமான உண்மை. நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய பதிவில் நிதர்சனமான உண்மை இதுதான். அப்போ எப்பயுமே நம்ம நல்லது பண்ணணும். என்ன சார் நல்லது பண்ணால், யாரோ ஒரு ஆள் முகம் தெரியாத ஆளுக்கு பசிக்குதா, ஒரு நாள் ஒரு வேளை சாப்பாடு வாங்கி கொடுங்க. ஒரு சந்தோஷமாக ஒரு சாப்பிட்டு வரோமா, ஒரு நல்லா இருக்குது சாப்பாடு. இன்னைக்கு சாப்பாடு ஒரு இடத்துல சாதாரண கடை, என் வாழ்க்கையில் இந்த மாதிரி சாம்பார் தான் நான் எதிர்பார்ப்பேன். அட்டகாசமான சாம்பார். சாதம் வைக்கல நிறையா வச்சான். யோ ஏயா அப்படின்னு மூஞ்சில் அடித்த மாதிரி பேசுனேன். ஆனால் சாம்பாரை ஊற்றி சாப்பாடு சூடாக இருந்துச்சு. சாப்பிட்டா அட்டகாசமான சாப்பாடு, பயங்கரமான சாப்பாடு, நல்ல சாப்பாடு, எனக்கு பிடிச்ச சாம்பார். அதுதான் உண்மை. நிச்சயமாக வாழ்க்கையில் நல்லது மட்டும் பண்ணுங்க, நல்லது செய்யுங்க. அப்போ நான் சாப்பிட்டுட்டு என்ன பண்ணேன்னா ஒரு ஐம்பது ரூபா டிப்ஸ் கொடுத்துட்டு வந்தேன். வேணாம் வேணான்னு மாஸ்டர் சொன்னேன். நான் டிப்ஸ் கொடுத்த பெருமையாக சொல்லணுங்கிற எண்ணம் இல்லை, ஒரு எண்ணம் தான். ஒரு அந்த இடத்துல சாப்பாடே பார்த்தீங்கன்னா எழுபது ரூபா. உண்மையிலே சொன்ன சாப்பாடே எழுபது ரூபா. இந்த எழுபது ரூபா சாப்பாட்டுக்கு எவ்வளோ சா சூப்பராக இருந்துச்சுங்க. சாம்பார், வத்த குழம்பு, ரசம், மோருன்னு அட்டகாசமாக இருந்துச்சு. அப்பளம், காய், ஊறுகாய் ஃபஸ்ட் கிளாஸாக இருந்துச்சு. ஆனால் அந்த சாப்பிட்டுட்டு நம்ம சாப்பிட்டோம். அந்த மாஸ்டர் வந்து பயங்கர ஹாப்பி. போகல அண்ணே அண்ணே அப்படின்னு அந்த ஐம்பது ரூபா. ஏன்னா ஒரு சாப்பாடே எழுபது ரூபா இடத்துல ஐம்பது ரூபாய்களை, இதுதான் உண்மையான விஷயம். அது மாதிரி பிறரை மகிழ்வித்து மகிழ், உங்கள் வாழ்க்கை அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும். ஏதோ நம்மளால முடிஞ்ச காலத்தில் வாழ்கிற நாளில் சந்தோஷமா அம்மா இருக்காங்களா சாப்பாடு போடுங்க. சாப்பாடு போடுறதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் பேசணும். எம்மா என்ன வேணுமா, நல்லா இருக்கீங்களா என்னன்னு பேசணும். நம்ம ஃபாரின்லேருந்து மாதம் மாதம் பணம் அனுப்பிச்சுட்டா போதுமா? இல்லை நம்ம ஊரில் ஒரு ஊர் ஒரு இடத்துல கிராமத்தை விட்டுட்டு இன்னைக்கு பொழப்புக்காக நகரத்துக்கு போயிடுறோம், அம்மா அப்பாட்ட பேசுறது இல்லை. அப்போ என்ன செய்யணும்? எந்த பாவத்தை போக்கணும்னாலும் யாரை பார்க்கணும்? முதல்ல பெத்த தாய் தந்தை காலில் உளுந்து கும்பிடுங்க. உங்கள் வாழ்க்கை ஆர ஆனந்தமாக இருக்கும். மீண்டும் நாளை ஒரு நல்லது ஒரு தலைப்பில் சந்திப்போம். நிச்சயமாக நாளைக்கு நான் உங்கள் மூளை வேலை செய்யணும்னா அந்த புதிய செல் உருவாகிறதுக்கு என்னங்கிற விஷயத்தை நாளைக்கு பார்ப்போம். நிச்சயமாக மீண்டும் நாளை சந்திப்போம். இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபந்தத்துக்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து கொள்வோம். பாரத் மாதா கி ஜெய். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.